Hi, welcome to Sophia channel. இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய அம்மா வீட்டில் இருக்கேன்.
கொஞ்சம் தெரியாது. நான் எங்க பாருங்க, நீ தான் போட்டுருக்க. சரியா
என்னோடய அம்மா இறந்து டூ இயர்ஸ் ஆயிடுச்சு. அவங்க இல்லாமல் முத முதல்ல இப்போ தான் கூழ் ஊற்றுறோம். அண்ணா அண்ணி இருக்காங்க. இப்போ அந்த இடத்துல இருந்து இப்போ வந்து எங்கள் சித்தி, அதாவது எங்கள் அம்மாவோட தங்கச்சி, அவங்க தான் வந்து எல்லாமே பண்ணி இப்போ வந்து முன்னே இருந்து அவங்க தான் வந்து அம்மனுக்கு வந்து கூழ் காய்ச்சி கீரைலாம் பொரித்து எல்லாமே செஞ்சு இப்போ கூழ் ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அக்கத்தில் பக்கத்தில் வந்து எல்லாருமே கூழ் ஊற்றுறாங்க. அதனால் யாருமே வரல.
ஏய், கொஞ்சம் ஊத்துக்கா. அது
நம்ம ஃபேமிலியே உட்காந்து குடிப்போம், கையில் குடிக்காமல் அது எப்படி அப்படி அட்லீஸ்ட் ஒரு வாட்டியாச்சும் எல்லாம் கையில் வாங்கி குடிப்போம் அப்படின்னு என் பொண்ணு என் தங்கச்சி பசங்க எல்லாமே உட்காந்து கையில் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அவளுக்கு ஊத்தாத, வேணாம். ஏய், சாராக்கா ஊத்துக்கா.
பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நம்ம எவ்வளோ தான் கஷ்டமாக இருந்தாலும் அந்த ஒரு நாள் வந்து எல்லா கவலையும் மறந்துட்டு நம்ம சொந்த பந்தங்களோட இருக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம் தாங்க.
என்ன?
அதுக்கப்புறம் வீட்டில் வந்தோடனே அதை நினைப்போம், அது வேறு விஷயம். ஓகேவா? அதுக்கப்புறம் கூழ் குடிச்சு முடிச்சுட்டு கையோட சாமான்லாம் கழுவிடலாமே அப்படின்ட்டு, ஏன்னா உட்காந்து அப்படியே கதை பேச உட்காந்து ஆரம்பிச்சு ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சாமான் தேய்க்க ஆரம்பிச்சிட்டு மறுபடியும் சித்தி வந்து போயிட்டு சமையலை ஆரம்பிச்சிட்டா சித்தி. அதுக்கப்புறம் அண்ணி எல்லாருமே அவங்கவுங்க ஒரு ஒரு வேலைக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அண்ணன் வந்து மீன், கறி, சிக்கன், மட்டன் என்னென்ன இருக்கோ எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. எல்லாமே நான் வந்து கழுவ ஆரம்பிச்சிட்டேன். சாமான் தேய்ச்சி கையோட அதையும் கழுவ ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அண்ணி வந்து இடையில ஒரு ரெண்டு மணிக்கு மேலே எல்லோருக்கும் பசி எடுத்துக்கிச்சு சொல்லிட்டு பொங்கல் வச்ச சாப்பாடு அந்த கரைச்சி தயிர் ஊற்றி எல்லோருக்கும் கொடுத்தாங்க.
சொல்றது லாய்க்கு. ஏ சாரா, எனக்கு கொடு. அம்மா கொடு. குடு குடுன்னு எடுத்து வாயில வச்சுக்கிறேன்.
வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரா பாப்பா நடுவில் அவளுக்கு அவளை பார்க்க பார்க்க இன்னுமே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
நான் எடுத்துக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிறேன் போ. ஆ, நான் எடுத்துக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன். நான் எப்போ வச்சு புளி ஒரு மாதிரி வருது.
அந்த ஒரு வயசு குழந்தை பண்ணுறது எல்லாமே வந்து அழகு தானேங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல.
வேணாம் வேணாம், அது கொடுத்தாரு.
பட்டு ஆனால் அந்த நாளை வந்து ஃபுல்லாகவே என்ஜாய் பண்ணணும் அப்படின்றதுக்காக நாங்கள் எல்லாமே என்ஜாய் பண்ணோம்.
அவ்வளோதான்.
இதுக்கு நடுவில் வந்து மீன் குழம்பு வந்து அடுப்பில் தான் வைக்கணும், நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக அடுப்பில் வச்சோம். பட் தண்ணியாகவே ஆயிடுச்சு. ஆனால் மீன் நல்லா வெந்து போச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி ஓகே இப்போ நம்ம தானே சாப்பிட போகிறோம், நல்லா தான் இருக்கும் டேஸ்ட் வைஸாக இருக்கும்போது. ஆனால் தண்ணியாக இருக்குது பார்க்கறதுக்கு, அவ்வளோதான். இதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்த்தாலும் சரி உப்பு கொஞ்சம் உப்பு தான் கம்மியாக இருக்குது, மிளகாத்தூள் போடலான்னு பார்த்தாலும் இது மிளகாத்தூள் வாசனை வரும். சரி ஓகே உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சித்தி அதை கரெக்ட் பண்ணி கொஞ்சம் உப்பு போட ஆரம்பிச்சிட்டாங்க.
போதும்.
அதுக்கப்புறம் ஆள் ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்து ஃபைனலாக வந்து நம்ம சீக்கிரமாக வந்து இன்றைக்கி இலை போட்டுடணும் அப்படின்றதுக்காக வேண்டி, ஏன்னா நாலரை மணிக்கு மேலே போடக்கூடாது, அதுக்குள்ளார போட்டுடணும் அப்படிக்காக எல்லாருமே பரபரப்பாக வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
எனக்கு ஒரு போடு, எனக்கு அவ்வளோ கொடு.
அதுக்கப்புறம் மறுபடியும் மீன் குழம்பு இறக்கி வச்சுட்டு மீன் வறுக்க ஆரம்பிச்சாச்சு. நான் ஒரு பாதி மீன் வறுத்தேன். அப்புறம் சித்தி வந்து அவங்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து அவங்க ஒரு பாதி மீன் வறுத்தாங்க. நான் வறுக்க இன்றைக்கி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் வீடியோ எடுத்தேன். வீடியோ எடுத்தால் எல்லாம் அலறி ஓடுறாங்க, போம்மா உனக்கு ஒரு வேலை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. யூடியூப்பில் போடலாம்ப்பா, நம்மளுடைய ஃபேமிலி எல்லோரும் பார்க்கட்டும் அப்படின்றதுக்காகவே நானாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேங்க. அதுக்கப்புறம் மீன் எல்லாமே வறுத்து பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. அப்போயே சாப்பிட்ணும் போது சுட சுட சாப்பிட்டா எப்போயுமே நல்லாயிருக்கும் இல்லையா? ஆனால் சாமி கும்பிடணும் இல்லையா? அதுக்காக வேண்டி என் பொண்ணு என் தங்கச்சி பொண்ணு வந்து கேட்டா, அம்மா ஒரு பீஸ் மீன் வேணாம் சாப்பிடக்கூடாது, சாமி கண்ணை குத்துரும், எல்லாம் ஓடி போயிடுங்க சார், இலை போட்ட பிறகு தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோருமே எல்லாமே செஞ்சு வச்சு ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் ஒரு மூன்றரை மணியோ இல்லை நாலு இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இலைய போட்டாச்சு, சாதம் வச்சாச்சு, கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் மீன் வறுவல், அப்புறம் வந்து போட்டி எல்லாமே செஞ்சு வச்சு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் சாரா பாப்பாவோட செம ஃபன்னுங்க.
ஏய், எல்லாம் கூழுக்காக உட்காந்துருக்கீங்களா? நீ காட்டு.
ஜாலியாக இருந்தது அந்த ஒரு நாள்.
ஏய் சாரா, இங்க பாரு. சாரா, சாரா, பாய் சொல்லு.
ஜாலியாக கொண்டாடிட்டு அதுக்கப்புறம் மார்னிங் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. அதெல்லாம் வந்து வீடியோ எடுக்க முடியலங்க, ரொம்ப டயர்டாக இருந்தது. ஏன் சாப்பிட்ற வீடியோவோட எடுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள்.
அதே மாதிரி தான் இருக்குது.
Okay, thank you friends.